திருவோணம் ஏகாதேசி நீங்காத செல்வத்தை பெற விரதமிருந்து வழிபடுங்கள் திதிகளில் ஏகாதேசி திதியும் நட்சத்திரங்களில் திருவோண நட்சத்திரமும் பெருமாளுக்கு உகந்த மிக முக்கியமான நாட்கள் அதனால் தான் ஏகாதேசி விரதமும் திருவோண விரதமும் கடைபிடிக்க வேண்டும் என்கிறார்கள் ஆச்சாரியர்கள் இந்நன்னாளில் பெருமாளை வழிபடுவதால் நிறைவான வாழ்க்கை வாழலாம் என்பது ஐதீகம் திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்குரியது திருமாலின் பத்து அவதாரங்களில் ஒன்றான வாமன அவதாரம் எடுத்தபோது திருமால் திருவோண நட்சத்திரத்தில்தான் அவதரித்தார் மேலும் மார்க்கண்டேய மகரிஷியின் மகளாக அவதரித்த பூமி பிராட்டியை ஒப்பிலியப்பர் பெண் கேட்டு வந்தது பங்குனி மாத திருவோண நட்சத்திரத்தில்தான் பிராட்டியை உப்பிலியப்பன் மணந்து கொண்டது ஐப்பசி மாத திருவோண நட்சத்திரத்தில்தான் எனவே இத்தகைய சிறப்பு வாய்ந்த நன்னாளில் விரதம் மேற்கொள்பவர்கள் எல்லா வளங்களும் பெற்று பிறப்பில்லா பேருடன் வைகுந்த பதவியை அடைவார்கள் மாதந்தோறும் திருவோண நட்சத்திர நாளில் விரதம் மேற்கொண்டு பெருமாளை வழிபட்டு வந்தால் ஏழு பிறவியிலும் பதினாறு வகையான செல்வங்களை பெற்று நிறைவான வாழ்க்கை வாழலாம் என்பது ஐதீகம் ஏகாதசி என்பது சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டு பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை சுழற்சி முறையில் வரும் ஒரு நாளை குறிக்கும் இந்த நாட்கள் பொதுவாக திதி என்ற பெயரால் அழைக்கப்படுகின்றன மனிதர்களாக பிறந்த நாம் அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் முக்தி கிடைக்க வேண்டும் அந்த முக்தி நிலையை அடைவது என்பது அத்தனை எளிதான விஷயமல்ல கங்கையில் குளித்தல் பகவத்கீதையை படித்தல் காயத்ரி மந்தத்தை உச்சரித்தல் துளசியை கொண்டு வீட்டில் பூஜை செய்தல் சாலிகிராம பூஜை செய்தல் ஏகாதசி விரதம் இருத்தல் பகவான் நாமத்தை உச்சரித்தல் இவைகளை கடைபிடித்தல் நிச்சய முக்தி என்கிறது நாராயணியம் ஒவ்வொரு ஏகாதசி திதிக்கும் ஒரு பெயர் உண்டு அந்த ஏகாதசி திதியின் தன்மையை சொல்லும் விதமாக உருவாக்கப்பட்டது அந்த வகையில் பங்குனி மாதத்தில் வரும் தேய்பிர ஏகாதசி விஜயா ஏகாதேசி என்று அழைக்கப்படுகிறது விஜயா என்றால் வெற்றி என்று பொருள் இந்த விஜயா ஏகாதேசியில் ஏழு தானியங்களை ஒன்றன் மேல் ஒன்றாக பரப்பி கலசம் வைத்து மகாவிஷ்ணுவை பிரார்த்தித்தால் கடல் கடந்து சென்று வெற்றி பெறுவர் என்பது ஐதீகம் விஜய ஏகாதேசியை ஸ்ரீ ராமபிரானை கடைபிடித்ததாக புராணம் கூறுகிறது கடினமான சூழலில் போராட்டமான வாழ்க்கையில் இருப்பவர்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஏகாதேசி விஜய ஏகாதேசி விஜய ஏகாதேசி நாளில் துளசி தீர்த்தம் மட்டும் அருந்தி முழு உபவாசம் இருந்து இறைவனை வழிபடுவது சிறந்தது விஷ்ணுவின் ஆயிரம் நாமங்களை உரைக்கும் நாமத்தை இந்த நாளில் கேட்பது பயன் தரும் குறைந்தபட்சம் இன்று கட்டாயம் ஆலயம் சென்று பெருமானை வழிபட்டு அங்கு அமர்ந்து விஷ்ணு நாமம் பாராயணம் செய்து வழிபடுவதன் மூலம் விஜய் ஏகாதசி விரதத்தில் பலனை முழுமையாக பெறலாம் இன்றைய தினத்தில் விரதம் மேற்கொள்ள நினைப்பவர்கள் ஏகாதசிக்கு முதல் நாளாக தசமி என்று பகலில் ஒருவேளை மட்டுமே உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும் ஏகாதசி அன்று அதிகாலையிலேயே குளித்துவிட்டு விரதத்தை தொடங்க வேண்டும் ஏகாதசி விரதத்தை மூன்று நாட்கள் என்னும் முறையில் அனுசரித்தால் பலம் நிச்சயம் தசமி அன்று ஒருவேளை மட்டும் உணவு உண்டு மறுநாள் ஏகாதசி என்று முழு உபவாசம் இருந்து அதற்கு மறுநாள் துவாதேசி அன்று அதிகாலையிலேயே உணவு உண்டு விரதத்தை முடிக்க வேண்டும் ஏகாதசி திதி முழுவதும் பூரண உபவாசம் இருப்பது பலன் தரும் ஏழு முறை துளசி இலையை பகவான் நாமம் சொல்லி சாப்பிடலாம் உடல்நிலை மற்றும் வயோதிகம் காரணமாக பூரண உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பழங்கள் பால் தயிர் போன்றவற்றை பூஜையில் வைத்து இறைவனுக்கு படைத்த பின் பிரசாதமாக உண்ணலாம் ஏகாதசிக்கு அடுத்த நாளான துவாதசி அன்று அதிகாலையில் உணவு அருந்துவதை தான் நாம் பாரணை என்று அழைக்கிறோம் சிவபெருமான் ஒரு முறை பார்வதி தேவிக்கு ஏகாதசி விரதம் மகிமை எடுத்து சொன்னார் ஏகாதசி விரதத்திற்கு பாவத்தை போக்கும் சக்தி உண்டு அஸ்வமேத யாகம் செய்த பலனை ஏகாதசி விரதத்தால் பெற முடியும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அனுசரிக்கும் விரதம் இது என்று விளக்கினார் உள்ளத்தின் பக்தி உணர்வுகளையும் உடலின் ஆரோக்கியத்தையும் இணைப்பது விரதம் இதனால் உள்ள தூய்மை உடலின் தூய்மை முதலான பலன்கள் கிடைக்கின்றன எனவே ஏகாதேசி விரதம் இருப்பவர்கள் சகலவிதமான சௌபாக்கியங்களையும் பெறுவார்கள் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் பாவங்கள் விலகி இனிய வாழ்க்கை அமையும் மனக்கவலைகள் விலகி புத்துணர்ச்சி கிடைக்கும் கோபம் வெறுப்பு பொறாமை விலகி எண்ணங்கள் அடையும் நீடித்த புகழ் கிடைக்கும்